வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்குறோம்னா, தமிழக அரசு ஊழியர்களுக்கு வரும் குட் நியூஸ், தமிழக அரசின் டபுள் ஜாக்பாட். தமிழக அரசின் டபுள் ஜாக்பாட் அகவிலைப்படி உயர்வு, போக்குவரத்து ஊழியர்களுக்கு வரும் குட் நியூஸ். இதனைத் தொடர்ந்து அகவிலைப்படி உயர்த்தி தருமாறு கேட்டு போக்குவரத்து ஊழியர்கள் கேட்டு வந்தனர். வருடம்தோறும் நான்கு சதவீதம் அகவிலைப்படி உயர்வு என்பது கட்டாயம். ஆனால் மற்ற துறைகளுக்கு அகவிலைப்படி உயர்த்திய நிலையில் போக்குவரத்து கழகத்திற்கு மட்டும் எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவில்லை. இது குறித்து தமிழக அரசிடம் தற்பொழுது மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை குறித்து தமிழக அரசு ஆலோசனை செய்து வருவதாக கூறுகின்றனர். அந்த வகையில் விரைவிலேயே அகவிலைப்படி உயர்வு குறித்து அறிவிப்பு வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வருடத்திற்கு இரண்டு முறை அகவிலைப்படி உயர்வு என்பதால் நிலுவையில் உள்ள அகவிலைப்படி தொகையும் இதனுடன் சேர்த்து வழங்க திட்டமிட்டுள்ளதாக கூறுகின்றனர். அதன்படி பார்க்கையில் போக்குவரத்து ஊழியர்களுக்கு இரண்டு பெரிய அறிவிப்புகள் வர உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், மத்திய மாநில அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.